வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன். இந்திய பொருளாதாரம் தொடர்பான பல்வேறு வீடியோவை நம்ம தினந்தோறும் நம்ம அப்டேட் பண்ணி உங்களுக்கு போட்டுட்டு இருக்கோம். சரியா? TNPSC புதிய பாடத்திட்டத்தின்படி பல்வேறு தலைப்புகள்ல ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கவர் பண்ற மாதிரி எக்கனாமிக்ஸ் கலந்த கரண்ட் அஃபேர்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் கலந்த ஸ்ட்ராட்டஜிக்கு, ஓகேவா? இப்படி எல்லா விஷயங்களையும் சேர்த்து தான் நம்ம பொருளாதாரம் தொடர்பான வீடியோஸ்ல தினந்தோறும் உங்களுக்காக போட்டுட்டு இருக்கோம். சரியா? அதனால வீடியோவை ஃபுல்லா ஒரு வார்த்தைகள் விடாம ஒரு செகண்ட் ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. கடைசியில அல்லது நடுவுல அப்பப்போ கேட்கிற கேள்விகளுக்கும் மறக்காம பதில்களை சொல்லுங்க, என்கரேஜ் பண்ணுங்க, எதுனாலும் ஓப்பனா சொல்லுங்க. ஓகேவாமா? ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இரண்டாவது திட்ட அந்த விடுமுறை காலம். சரிங்களா? யாருக்கு நம்ம ஆண்டு திட்டம் 66ல இருந்து 69 வரைக்கும் பார்த்திருப்போம். நம்ம இனிமே பார்த்தீங்கன்னா 91ல இருந்து 92 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஆனுவல் பிளான் ஆண்டு திட்டம் செயல்படுத்தப்பட்டது. அதை பத்தி ஃபுல்லா பார்க்க போறோம். அதனை தொடர்ந்து 8வது, 9வது, 10வது ஐந்தாண்டு திட்டம் வரிசையா நம்ம பார்க்க போறோம். சரியா? ஆரம்பிப்பதற்கு முன்பாக இதற்கு முந்தைய வகுப்புல இதற்கு முந்தைய வீடியோல நம்ம நடத்தின சில விஷயங்கள்ல இருந்து ஒரு சில கேள்விகள். ஓகேவா? சரி, ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னு சொல்லி பாருங்கம்மா. இன்றைய தினத்திற்கான முதல் கேள்வி, ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் என்ன? சரியா? ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் என்ன? இது வந்து முதலாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தின் இலக்கு என்ன? எத்தனை சதவீதம் GDP வளர்ச்சி அடைந்தது? இது வந்து இரண்டாவது கேள்வி. சரியா? மூன்றாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முக்கியமானது, ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட வடிவமைப்பாளர் யார்? சரியா? திட்டத்தின் வடிவமைப்பாளர் யார்? ஓகேவா? அடுத்து நான்காவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீல புரட்சி, ப்ளூ ரெவல்யூஷன், நீல புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படும் நபர்கள் யார்? ஓகேவா? அது நான்காவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேசிய லெவல்ல இரண்டாவது தேசிய கல்விக் கொள்கை. சரிங்களா? தேசிய கல்விக் கொள்கை, இரண்டாவது கல்விக் கொள்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? அது ஐந்தாவது கேள்வி. ஆறாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செபி அமைப்பு, சரியா? இந்திய பங்கு சந்தையின் பாதுகாவலன் என்று அழைக்கப்படும் செபி அமைப்போட விரிவாக்கம் என்ன? அந்த அமைப்பு எப்போது உருவாக்கப்பட்டது? ஓகேவா? ஆறாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்து வளர்ச்சி விகிதம், ஹிந்து growth rate, அந்த டேம் வந்து ஃபர்ஸ்ட் டைம் பயன்படுத்தியவர் யார்? சரியா? இதுதான் இன்றைய தினத்திற்கான கேள்விகள். இதே மாதிரி நிறைய கேள்விகளை நம்ம தினந்தோறும் கேட்க போறோம். சரிங்களா? ஒரு கேள்விகளுக்கு கூட மிஸ் பண்ணாம பதில் சொல்லுங்க. ஃபுல்லா வீடியோ பாருங்க. சரிங்களா? டெய்லி நிறைய கொஸ்டின் கேட்டால் டைம் போயிடும். அதனால ஒரு 6 கேள்வி, சூப்பர் 6 கேள்விகள் மாதிரி ஒரு 6 கேள்விகளை தினந்தோறும் கேட்கிறேன். ஆனா எக்கனாமிக்ஸ்ல எந்த ஏரியாவும் மிஸ் பண்ணாம நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். நம்ம போடுற எஃபர்ட்டை ஒரு செகண்ட் மிஸ் பண்ணாம ஃபுல்லா பார்க்கும்போது தான் நம்ம எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டுக்கிறோம், அது TNPSC economics point of வியூல நம்ம எந்த அளவுக்கு பார்க்குறோம், அதுல கரண்ட் அஃபேர்ஸ் எவ்வளவு கலந்துருக்குது, எவ்வளவு GK நம்ம கலந்துருக்கோம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு புரிய நினைக்கிறேன். ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் திட்ட விடுமுறை காலம். சரியா? இரண்டாம் திட்ட விடுமுறை காலம் அப்படின்னா நம்ம ஏற்கனவே ஒரு திட்ட விடுமுறை காலம் பார்த்துட்டோம். அது எப்பமா? 1966ல இருந்து 69 வரைக்கும். சரிங்களா? இந்தியா பாகிஸ்தான் போர், இந்தியா சீனா போர், அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதமர்கள், சரியா, ஜவஹர்லால் நேரு மற்றும் லால் பகதூர் சாஸ்திரி. ஓகேவா? 2 பேரோட மரணம். இதனை தொடர்ந்து இந்திய பொருளாதாரம் பயங்கரமா கொலாப்ஸ் ஆகி போச்சுதுமா. ஓகேவா? அதனால 5 வருஷத்துக்கு நம்ம பிளான் பண்ண முடியாத, பிளான் போடுற அளவுக்கு நம்மகிட்ட பணம் இல்லை. அதனால ஒவ்வொரு ஆண்டுக்கான திட்டமாக போடலாம் அப்படின்னு சொன்னதுனால அதுக்கு என்ன பேரு? ஆண்டு திட்டம். ஐந்தாண்டு திட்டம் தான் நம்ம வழக்கமா ஃபாலோ பண்ணுவோம். அதனால அந்த ஐந்தாண்டு திட்டத்துக்கு லீவ் விட்டதுனால அதுக்கு என்ன பேர் சொல்றாங்க? திட்ட விடுமுறை காலம். முதல் முறையாக கடைபிடிக்கப்பட்டது 66 முதல் 69 வரைக்கும் மூன்று ஆண்டு திட்டங்கள் பின்பற்றப்பட்டது. சரிங்களா? அதனை தொடர்ந்து 1990 முதல், சரியா, 90 முதல் 92 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியாவுல ஆண்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டது. சரியா? 90ல இருந்து 91, 91ல இருந்து 92. சரியா? சரி பாருங்க, இரண்டாம் திட்ட விடுமுறை காலம். இந்த காலகட்டத்தின் மத்தியில் பொருளாதார தன்மையின்மை மற்றும் நிலையற்ற அரசியல் சூழல் காணப்பட்டது. ஓகேவா? ராஜீவ்காந்தி படுகொலை, புதிய பொருளாதார கொள்கை, இப்படி நிறைய சில விஷயங்கள்ல ஒரு குழப்பங்கள் வந்ததுனால அந்த திட்ட விடுமுறை காலம் என்று அழைக்கப்பட்ட இந்த ஓராண்டு திட்டம் செயல்படுத்தப்பட்டது. ஓகேவா? ஓகே பாருங்க, இந்த மாதிரி அரசியல் சூழல் வந்து ஒரு நிலையற்ற தன்மை, அன்ஸ்டேபிள் கண்டிஷன் இருந்ததுனால ஒரு முழுமையான ஐந்தாண்டு திட்டத்தை நிறைவேற்ற முடியவில்லை. அதனாலதான் 1 இயர் பிளான போட்டாங்க. ஓகேவா? சரி, அவருடைய காலம் 90 முதல் 92. ஓகேவா? இரண்டாம் திட்ட விடுமுறை காலம் என்று அழைக்கப்படுகிறது. ஏன்னா முதல் திட்ட விடுமுறை காலம் எப்போ? 66ல இருந்து 69. அதுல ஒரு 3 ஐந்தாண்டு திட்டங்கள், சரி ஓராண்டு திட்டங்கள். இதுல 90ல இருந்து 92ல 2 ஆண்டு திட்டங்கள், மொத்தம் 5 ஆண்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளது. கவனமா இருக்கு. சரியாமா? சரி, தொடர்ந்து பாருங்க, முக்கியமான விஷயத்தை இப்பதான் பார்க்க போறோம். பாருங்க, இரண்டாம் ஓராண்டு திட்டங்கள். ஓகேவா? இந்த காலகட்டத்தில் பிரதமராக இருந்தவர் PV Narasimha Rao அவர்கள். சரியா? PV Narasimha Rao அவர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர், கவனமா இருங்க. சரிங்களாமா? அடுத்து டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் நிதியமைச்சராக இருந்தாங்க. ஓகேவா? இரண்டாவது அந்த ஓராண்டு திட்டம் செயல்படுத்தப்பட்ட டைம்ல பிரதமராக இருந்தவர் நரசிம்மராவ். அதே மாதிரி அந்த டைம்ல நிதியமைச்சராக இருந்தவர் யாருமா? டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள். மன்மோகன் சிங் அவர்கள் வகிக்காத பதவியே கிடையாது. சரியா? திட்டக்குழு தலைவர், ஓகேவா, திட்டக்குழுவோட உறுப்பினர். அதே மாதிரி 1982ல இருந்து 85 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்பிஐயோட கவர்னர், நிதியமைச்சர், ஓகேவா, இப்படி நிறைய பதவிகளை வைத்தவர் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள், மறக்கக்கூடாது. சரிங்களா? ஓகே, இப்படி பல்வேறு பதவிகளை வைத்தவர்கள் இந்த ரெண்டு பேரும். ஓகேவா? இந்திய பொருளாதார சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படும் நபர் PV Narasimha Rao. இது பொதுவாக கூட கேட்கலாம். அதே மாதிரி இந்திய பொருளாதார தாராளமயமாக்குதலின் தந்தை என்று அழைக்கப்படும் நபர் டாக்டர் மன்மோகன் சிங். ரெண்டு பாயிண்ட் இதுல பாருங்கம்மா, முக்கியமானது ஒண்ணு, இந்திய பொருளாதார சீர்திருத்தத்தின் தந்தை என்று அழைக்கப்படுவது நரசிம்மராவ். ஓகேவா? இந்திய பொருளாதாரத்தின் அந்த தாராளமயமாக்குதல், லிபரலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தாராளமயமாக்குதலின் தந்தை என்று அழைக்கப்படும் நபர் அப்போதைய நிதியமைச்சராக இருந்த டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள். ஓகேவா? இந்த காலகட்டத்தில் ஐந்தாண்டு திட்டங்களுக்கு பதில் 2 ஓராண்டு திட்டம் தீட்டப்பட்டது. சரி, அதோட காலம் பார்த்தீங்கன்னா 90ல இருந்து 91 முதலாவது ஓராண்டு திட்டம், 91ல இருந்து 92 இரண்டாவது ஓராண்டு திட்டம். சரிங்களா? இந்த காலகட்டத்துல தான் முக்கியமான ஒரு பாயிண்ட் வரும் பாருங்க. சரியா?
புதிய பொருளாதார கொள்கை வெளியிடப்பட்டது. சரிங்களா? New economic policy, new economic policy. இதே நெப்பு நேஷனல் எஜுகேஷன் பாலிசில வரும். சரிங்களா? இது வந்துட்டு நியூ எக்கனாமிக் பாலிசி எப்போ வெளியிட்டுக்கிறாங்க? 1991ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. சரியா? டேட் பாத்தீங்கன்னா ஜூலை 14. சரியா? ஜூலை 14, 1991ல புதிய பொருளாதார கொள்கை வெளியிடப்பட்டது. அப்போது நிதியமைச்சராக இருந்தவர் யாரு? மறக்கக்கூடாது, நரசிம்மராவ், சாரி மன்மோகன் சிங் அவர்கள். பிரதமராக இருந்தவர் PV Narasimha Rao அவர்கள். ஓகேவா? சரி, வேற இந்த காலகட்டத்துல என்னென்ன சம்பவங்கள் நடைபெற்றது அப்படிங்கிற மாதிரி பாருங்க. எக்கனாமிக்ஸோட தொடர்புடைய சம்பவங்கள். ஒண்ணு, நாணய மதிப்பு குறைக்கப்பட்டது. சரியா? ருபி, இந்தியன் ருப்பியோட அந்த வேல்யூ, ஓகேவா, அதை என்ன பண்ணிக்கிறாங்க? குறைச்சிருக்கிறாங்க. ருபி டிவேல்யூவேஷன். சரியா? ஞாபகம் வச்சுக்கோமா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா இது, ருபி டிவேல்யூவேஷன். இந்தியாவில மொத்தம் 4 முறை செய்யப்பட்டுள்ளது. சரிங்களா? அது முதல் முறை எப்ப பாத்தீங்கன்னா 1949. இரண்டாவது முறையாக ருபி டிவேல்யூவேஷன் பண்ணது 1966. மூன்றாவது முறையாக பார்த்தீங்கன்னா 1991ல 2 முறை. அதுல ஒரு ஃபர்ஸ்ட் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 1. நான்காவது முறையாக ஓவராலா நான்காவது முறையாக பார்த்தீங்கன்னா ஜூலை 3ஆம் தேதி. ஓகேவா? மொத்தத்துல இந்தியாவுல எத்தனை முறை பணத்தின் மதிப்பு குறைக்கப்பட்டுள்ளது? ருபி டிவேல்யூவேஷன் என்ன அர்த்தமா? வெளிநாட்டு கரன்சியோட மதிப்பை கம்பேர் பண்ணும்போது நம்மளுடைய கரன்சியோட மதிப்பை நம்மளே குறைச்சுக்கிறோம். அதுக்கு தான் என்ன பேரு? ருபி டிவேல்யூவேஷன். உதாரணத்துக்கு ஒரு டாலருக்கு நிகரான மதிப்பு இன்னைக்கு எவ்வளவு இருக்குமா? கிட்டத்தட்ட ஒரு 80 ரூபான்னு வச்சுக்கோங்க. சரி, ருபீஸ் 80 இருக்குது. சப்போஸ் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் ஒரு டாலருக்கு நிகரான இந்தியன் கரன்சியோட வேல்யூவை 100ஆ மாத்துறாங்க. 100ஆ மாத்தினா நம்மளோட கரன்சியோட மதிப்பு இங்க கூடி இருக்கா குறைஞ்சிருக்கா? 80ல இருந்து 100 மாறும்போது என்ன இருக்கும்? அது குறைஞ்சிருக்கும். சரியா? ஏற்கனவே ஒரு பொருளை வாங்கும்போது டாலர்ல கொடுக்கும்போது 1 ரூபாய் தான் கொடுக்கிறோம். இந்தியன் கரன்சில பார்க்கும்போது 80 ருபீஸ் கொடுத்துருக்கிறோம். அடுத்த நாள் பார்க்கும்போது இந்தியன் கவர்மெண்ட் நம்மளோட வேல்யூ குறைக்கிறாங்க. அதாவது அவன் யூஎஸ் டாலர்ல ஒரே ஒரு ரூபாய் தான், அதாவது $1 கொடுக்குறான். நம்ம என்ன பண்றோம்? எக்ஸ்ட்ரா 20 ரூபா போட்டு 80 ரூபாயில இருந்து எக்ஸ்ட்ரா 20 ரூபா போட்டு 100 ரூபாவா கொடுக்குறோம். ஓகேவா? இப்படி பண்றதுக்கு தான் என்ன பேருமா? Rupee devaluation. இந்த ருபி டிவேல்யூவேஷன் எதற்காக பண்றாங்க அப்படிங்கறத ரொம்ப டீடைலா பின்னாடி பார்க்கலாம். இப்போ ஷார்ட்டா சொல்லிட்டு போயிடுறேன். சரிங்களா? ருபி டிவேல்யூவேஷன் எதற்காக செய்யப்படுகிற மாதிரி டு ப்ரொமோட் எக்ஸ்போர்ட், ஏற்றுமதியை அதிகரிப்பதற்காக தான் எதை வந்து செயல்படுத்துறாங்க மத்திய அரசு, இந்திய அரசு, ருபி டிவேல்யூவேஷன். சரிங்களா? இந்தியாவுல ஒரு பொருளை விற்பனை செய்யும் போது ஓகேவா 80 ரூபாய் கிடைக்குது. அதே இது வெளிநாட்டு கரன்சியை மதிப்பை கணக்கிடும் போது நம்மளுடைய கரன்சியை 80ல இருந்து 100 ருபீஸா மாத்தும் போது இந்தியாவுல ஒரு பொருளை விற்பனை செய்யும் போது 80 ரூபாய் கிடைக்குது. வெளிநாட்டுல அந்த பொருளை விற்பனை செஞ்சா எவ்வளவு கிடைக்கும்? 100 ருபீஸ் கிடைக்கும். அப்படின்னா இந்தியாவில இருக்கிற ஒரு வியாபாரி என்ன செய்வாரு? விற்பனையாளர் வெளிநாட்டுக்கு தான் ஏற்றுமதி செய்ய முயற்சி பண்ணுவார். சரிங்களா? ஏன்னா இந்தியாவில வித்தா 80 ருபீஸ், வெளிநாட்டுல வித்தா 100 ருபீஸ். ஓகேவா? அதனால வெளிநாட்டுக்கு அவரோட பொருளை ஏற்றுமதி செய்வாரு. வெளிநாட்டுக்கு பொருளை ஏற்றுமதி செய்யறதுனால என்ன ஆகும்?
அமெரிக்காரன் நம்மகிட்ட இருந்து தக்காளி பழத்தை ஒரு கிலோ வாங்குறான். சரியா? எவ்வளவு வாங்குறான்? 100 ரூபாய் கொடுத்து வாங்குறான்னு வச்சுக்கோங்களேன். 100 ரூபாய் அப்படின்னா அவன் நாட்டு கரன்சியை தான் பே பண்றான், டாலர்ல பே பண்றான். டாலர்ல பே பண்ணும்போது வெளிநாட்டுல இருந்து இந்தியாவிற்குள்ள டாலர் வந்து என்ன ஆகுது? உள்ள வருது. வெளிநாட்டு கரன்சி இந்தியாவுக்குள்ள வரும். அந்த வெளிநாட்டு கரன்சியை வச்சுட்டு நம்ம தேவையான பொருட்களை பிற நாடுகளை நம்ம பொருட்களை வாங்கிக்கலாம். அதற்காக தான் ஏற்றுமதியை ஊக்கப்படுத்தும் வகையில ருப்பியோட மதிப்பை, இந்தியன் ருப்பியோட மதிப்பை இந்திய அரசு எத்தனை முறை குறைச்சிருக்கிறாங்க? 4 முறை. முதல் முறை 1949, அடுத்து 66, 1991. எல்லாமே பார்த்தீங்கன்னா பொலிட்டிக்கல் அல்லது எக்கனாமிக் கண்டிஷன் மோசமா இருக்கும்போது வெளிநாட்டு கரன்சியை உள்ள கொண்டு வருவதற்காக, ஏற்றுமதி அதிகரிப்பதற்காக தான் இந்த ருபி டிவேல்யூஷன் பண்ணுவாங்க. கவனமா இருங்க. சரியா? டிமானிட்டைசேஷன்ங்கிறது பணம் செல்லாதுன்னு சொல்றது, கவனமா இருங்க. சரியாமா? ஓகே, அடுத்து பாருங்க. சரி, நாணய மதிப்பு குறைக்கப்பட்டது எத்தனை முறை பார்த்தீங்கன்னா 2 முறை. ஓகேவா? கவனமா இருங்க. ஜூலை 1ஆம் தேதி, அடுத்து ஜூலை 3ஆம் தேதி, ரெண்டுமே எந்த வருஷம்? 1991. கவனமா இருங்க. அடுத்தடுத்த நாட்கள்ல இந்திய ரூபாயோட மதிப்பை குறைக்கும் போது இந்தியாவின் நிதியமைச்சராக இருந்தவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருமா? டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள், பிரதமர் நரசிம்மராவ். அடுத்து ராஜீவ்காந்தி கொலை, இதுவும் ஒரு முக்கியமான சம்பவம் இந்த ஓராண்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்ட டைம்ல. சரியா? ராஜீவ்காந்தி அவர்கள் எப்ப இறந்தாங்கம்மா? ராஜீவ்காந்தி முக்கியமானதுமா. ஓகேவா? ராஜீவ்காந்தி அவர்கள் மரணம் அடைந்தது எப்போ? மே 21. சரியா? மே 21, 1991ல எங்க? நம்ம பக்கத்துல காஞ்சிபுரம் பக்கத்துல இருக்கிற ஸ்ரீபெரும்புதூர்ல. ஓகேவா? குண்டு வெடிப்பில் உயிரிழந்தவர் ராஜீவ்காந்தி அவர்கள். ஓகேவா? மறக்கவே மறக்க கூடாது, விட்டுறக்கூடாது. ஓகேவா? அவருடைய சமாதி இருக்கிற இடத்துக்கு என்ன பேர் பார்த்தீங்கன்னா வீர் பூமின்னு சொல்லுவாங்க. வீர பூமி. சரியா? கவனமா இருங்க. ஒவ்வொரு தலைவரோட சமாதிக்கும் ஒவ்வொரு பேர்கள்லாம் இருக்கு. சக்தி ஸ்தலம் அப்படின்னா இந்திரா காந்தி அம்மையாரோட சமாதி இருக்கிற இடத்துக்கு பேர் வந்து சக்தி ஸ்தல் சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்க வீர் பூமி அப்படிங்கிறது ராஜீவ்காந்தி அவருடைய சமாதியோட பேரு. கவனமா இருக்கு. ஓகேவா? சரி, ராஜீவ்காந்தி கொலை வழக்குல தொடர்புடையவங்க அந்த நளினி, முருகன், பேரறிவாளன் இவங்களெல்லாம் விடுதலை பண்ணது யாரு? ஞாபகம் இருக்கா? ஏற்கனவே குரூப் 1 எக்ஸாம், இந்த போன குரூப் 1க்கு முந்தின குரூப் 1ல பிரிலிம்ஸ்ல கேட்ட கேள்வி. சரியா? ஆர்டிகிள் 142, 142. சரியா? இதை பயன்படுத்தி உச்ச நீதிமன்றம் தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி தான் ராஜீவ்காந்தி படுகொலை வழக்குல தொடர்புடைய நளினி, பேரறிவாளன், முருகன் அவங்களெல்லாம் என்ன பண்ணாங்க? விடுதலை பண்ணாங்க. ஒரு வழக்குல ஒரு பிரச்சனையில ரொம்ப நாளா தீர்வு காண முடியல, சரியா, இழுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு சரிங்களா என்ன பண்ணலாம்? உச்ச நீதிமன்றமே விருப்பப்பட்டு ஒரு தீர்ப்பை கொடுக்கலாம். அந்த வகையில எப்படி கொடுத்தாங்க? அவங்கள விடுதலை பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க. அதுக்கு உச்ச நீதிமன்றம் பயன்படுத்திய ஆர்டிகிள் 142 மறக்க கூடாது. சரியா? ஓகே, அடுத்து போலாமா? புனித தலங்கள் பாதுகாப்பு சட்டம். இந்தியாவில் இருக்கிற புனித தலங்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1991ல. ஓகேவா? 1991ல புனித தலங்கள் பாதுகாப்பு சட்டம். 1992 டிசம்பர் 6ஆம் தேதி என்ன பண்ணாங்கம்மா? பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. சரியா? பாபர் மசூதி இடிப்பு தினம் டிசம்பர் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா தமிழ் இந்தியா ஃபுல்லா போலீஸ் அங்கங்க நின்றுட்டே இருப்பாங்க. சரிங்களா? அதற்கு காரணம் பாபர் மசூதி இடிக்கப்பட்டது நாள் டிசம்பர் 6 1992. 91ல புனித தலங்கள் பாதுகாப்பு சட்டம், 92ல பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள் டிசம்பர் 6 1992, மறக்கக்கூடாது. சரியா? அடுத்த என்ன ஒரு முக்கியமான சம்பவம் என்னன்னு சொல்லி பாருங்கம்மா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாருங்க. NCW. NCW அப்படின்னா நேஷனல் கமிஷன் ஃபார் விமன். சரியா? தேசிய மகளிர் ஆணையம் உருவாக்கப்பட்டது. எந்த வருஷம்? 1992ல உருவாக்கி இருக்கிறாங்க. ஓகேவா? பெண்கள் பாதுகாப்பிற்காக ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டது. அந்த அமைப்போட பேர் தான் நேஷனல் கமிஷன் ஃபார் விமன். இவருடைய முதல் தலைவரோட பேரு என்னன்னு பார்த்தா ஜெயந்தி பட்நாயக் அவர்கள். சரி, ஜெயந்தி பட்நாயக். ஓகேவா? தற்போதைய தலைவராக இருப்பவர், சரி, தற்போதைய தலைவராக இருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா விஜயா கிஷோர். சரி, விஜயா கிஷோர் ரகாத்கர் அவர் தான் தற்போது தேசிய மகளிர் ஆணையத்தின் தலைவியாக இருக்கிறாங்க. ரொம்ப நாளா இதுக்கு முன்னாடி தலைவியாக இருந்தவர் ரேகா சர்மா. நிறைய பேர் ரேகா சர்மா தான் ஞாபகம் வச்சிருப்பாங்க. இந்த பேரை மாத்தியாச்சு. என்ன பேருமா? விஜயா கிஷோர். சரி, விஜயா கிஷோர் ரகாத்கர் அவர் தான் தற்போது தேசிய மகளிர் ஆணையத்தின் தலைவியாக இருக்கிறாங்க. இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது 1992, மறக்கக்கூடாது. சரியா? ஓகே. அடுத்ததாக செபி சட்டம் 1992. ஓகே, நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். போன அந்த ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்திலே பார்த்திருந்தோம். 1988ஆம் ஆண்டு எது உருவாக்கப்பட்டது? செபி அமைப்பு உருவாக்கப்பட்டது. சரிங்களா? இந்த செபி அமைப்பு உருவாக்கப்பட்டது 88ல. அந்த செபி அமைப்பானது சட்டப்பூர்வ அமைப்பாக ஸ்டாட்டுட்டரி பாடியாக மாற்றப்பட்டது எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1992. சரியா? செபி சட்டம் 1992 படி செபி அமைப்பு சட்டப்பூர்வ அமைப்பாக மாற்றப்பட்டது. ஒரு ஆர்டிகிள்ல சொல்லியிருந்தா அந்த அமைப்பு அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பாக இருக்கும். அந்த ஆர்டிகல் சொல்லாம இருந்தா கூட கிட்டத்தட்ட அதுக்கு ஈக்குவலான அந்தஸ்து பெற முடியும். எதன் மூலமாக? பாராளுமன்றத்துல மத்திய அமைச்சரவை குழு மூலமாக சிறப்பு ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்கன்னா, ஓகேவா, அந்த அமைப்பு சட்டப்பூர்வ அமைப்பாக மாற்ற முடியும். அந்த வகையில தான் செபி அமைப்பானது 88ல தொடங்கப்பட்டாலும் 92ஆம் ஆண்டு தான் செபி சட்டம் இயற்றப்பட்டது. சரியா? செபி அப்படிங்கிற விரிவாக்கம் Securities and Exchange Board of India. ஓகேவா? இந்தியாவில பங்கு சந்தையின் பாதுகாவலர் என்று அழைக்கப்படும் அமைப்பு செபி. இந்த செபி அமைப்பின் தற்போதைய தலைவர் யாருமா? செபி அமைப்பின் தற்போதைய தலைவர் முக்கியமான ஒரு நபர் துகின் காந்த பாண்டே. என்ன பேரு? துகின் காந்த பாண்டே. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா செபி அமைப்பின் முதல் பெண் தலைவராக இருந்தவர் யாருமா? மதாபிபுரி. மதாபிபுரி. ஓகே, சில பிரச்சனைகள் கூட வந்தது போன எலெக்ஷனுக்கு முன்னாடி. சில பங்கு சந்தை தொடர்பாக சில பிரச்சனைகளை சந்தித்தவர் மதாபிபுரி. அவர் தான் செபி அமைப்போட முதல் பெண் தலைவராக இருந்தவர். அவருக்கு பதிலா இப்ப புதிய தலைவராக வந்திருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா துகின் காந்த பாண்டே. மறக்காதீங்க. சரியாமா? இது எல்லாமே இரண்டாவது ஓராண்டு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்ட காலத்தில் நடைபெற்ற முக்கியமான சில சம்பவங்கள். சரியா? சரி, அடுத்து தொடர்ந்து பாருங்க.
அடுத்ததாக நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். சரிங்களா? பாருங்க, எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் அதோட காலம் 92 முதல் 97 வரை. சரி, 1992ல இருந்து 97 வரை. சரி, ஓராண்டு திட்டம் முடிஞ்ச உடனே அடுத்ததாக தொடர்ந்து வந்தது எதுமா? எட்டாவது ஐந்தாண்டு திட்டம், மறக்கக்கூடாது. சரிங்களா? ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பிறகு யார் பிரதமரானது? விபி சிங். இப்படியும் சில கொஸ்டின் கேட்பாங்க, கவனமா இருங்க. சரிங்களா? ஓகே, முடிஞ்சா கமெண்ட்ஸ்ல பதில் சொல்லுங்க. நம்ம வீடியோவை கரெக்டா ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு இந்த கொஸ்டின். சரியா? என்னன்னு பாத்தீங்கன்னா மகாத்மா காந்திஜி, ஓகேவா? அடுத்தாப்புல சுபாஷ் சந்திர போஸ், அடுத்தாப்புல ராஜீவ் காந்தி அவர்கள், இந்திரா காந்தி அவர்கள், இவங்களுடைய 4 முக்கியமான தலைவர்கள் இருக்கிறாங்கல்ல, இவங்களுடைய சமாதிக்கு என்ன பெயர், இவங்களுடைய மரணம் தொடர்பாக விசாரிக்க அமைக்கப்பட்ட கமிட்டியோட தலைவர் யார்? ஓகேவா? இதையும் சொல்லுங்க. அடுத்து வாஜ்பாய் அவர்கள், ஓகேவா, சரண் சிங் அவர்கள், இவங்களாம் முன்னாள் பிரதமர்கள், இவங்களுடைய சமாதிக்கு என்ன பெயர், அதையும் முடிஞ்சா பதில சொல்லுங்க. உங்களால முடிஞ்சா சொல்லுங்க. ஓகேவா? தெரியலன்னா என்ன கேளுங்க, நான் கண்டிப்பா சொல்றேன். ஓகேவா? சரி, அடுத்து தொடர்ந்து பாருங்க, எட்டாவது ஐந்தாண்டு திட்ட காலம். சரி, 92 முதல் 97 வரை. சரியா? திட்ட காலம் ஏப்ரல் 1 1992 முதல் மார்ச் 31 1997 வரை. இந்த காலகட்டத்தில் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கும், கவனமாக இருங்க. சரியாமா? சரி, இந்த எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் 5 ஆண்டுகள் இருந்த எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்துல முக்கியமான 3 பிரதமர்கள், சரி, 3 தலைவர்கள் பார்த்தீங்கன்னா பிரதமர்களாக பதவி வைத்தாங்க. அதுல ஒருத்தங்க நம்ம ஏற்கனவே பார்த்த பி வி நரசிம்மராவ் அவர்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள், அடுத்து கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த தேவகவுடா அவர்கள். இந்த 3 பேரும் எட்டாவது ஐந்தாண்டு திட்ட காலத்துல பிரதமராக பதவி வைத்த முக்கிய நபர்கள், மறந்துடக்கூடாது. சரிங்களா? ஓகே, ஆரம்பத்துல இந்த எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் தொடங்கப்படும் பொழுது இந்தியாவின் பிரதமராக இருந்தவர் பி வி நரசிம்மராவ் அவர்கள். அதனால எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் யாருடைய தலைமையில் உருவாக்கப்பட்டது? அப்போதைய திட்டக்குழுவின் தலைவராக பிரதமர் தான் இருப்பாங்க கண்டிப்பாக. அந்த வகையில நரசிம்மராவ் அவர்கள் தலைமையில் தான் இந்த எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் உருவாக்கப்பட்டது. சரியாமா? அடுத்து இது ஜான் மில்லர் அல்லது ஜான் மெல்லர் மாதிரி வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டது. ஓகேவா? இது ராவ் மோகன் திட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டு திட்டத்தை கூட அப்படிதான் சொல்லுவாங்க. சரி, அந்த ஆண்டு திட்டம், இந்த திட்டத்துல என்ன சொல்லுவாங்கன்னா ராவ் மோகன் திட்டம். ராவ் அப்படிங்கிறது யாரை குறிக்கும் அப்படின்னா நரசிம்மராவ் குறிக்கும். ஓகேவா? மோகன், ஓகேவா? அந்த மோகன் திட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங் அவர்கள் குறிக்கும். ராவ் மோகன் திட்டம் என்று அழைக்கப்படும் திட்டம் எதுன்னு கேட்டாலும் இதுதான் இந்த புதிய பொருளாதார கொள்கை அல்லது எட்டாவது ஐந்தாண்டு திட்டம், ரெண்டு கூட சொல்லலாம். ஓகேவா? இந்த புதிய பொருளாதார கொள்கை நம்ம ஏற்கனவே நம்ம தனியா ஒரு வீடியோ நம்ம பார்த்திருந்தோம், எல்பிஜின்னு சொல்லுவாங்க. சரியா? எல்பிஜி என்னமா? எல்பிஜி 91ஆம் ஆண்டு புதிய பொருளாதார கொள்கை வெளியிடப்பட்டதுல எல்பிஜி கொள்கை, புதிய பொருளாதார கொள்கை, லிபரலைசேஷன், பிரைவேடைசேஷன், குளோபலைசேஷன். சரிங்களா? தாராளமயமாக்குதல், தனியார் மயமாக்குதல், உலகமயமாக்குதல், இதுதான் அந்த 91ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட புதிய பொருளாதார கொள்கையின் தாரக மந்திரம். சரிங்களா? இந்த கொள்கை சிறப்பாக வெளியிடப்படும் போது யார் பிரதமர் பார்த்தீங்கன்னா நரசிம்மராவ் அவர்கள். ஓகேவா? அதே மாதிரி அந்த டைம்ல நிதியமைச்சராக இருந்தவர் டாக்டர் மன்மோகன் சிங். அதனாலதான் இதை ராவ் மோகன் திட்டம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ஓகேவா? முக்கியமான நோக்கம் பாருங்க, மனித வள மேம்பாடு, ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட். ஓகேவா? மனித வளத்தை சூப்பரா மேம்படுத்த வேண்டும். சும்மா விவசாயம் தொழில், ஓகேவா, அப்படின்னு சொன்னா மட்டும் பத்தாது, மனித வளத்தையும் மேம்படுத்த வேண்டும். சரிங்க, மனித வளத்தை எப்படி மேம்படுத்த முடியும்? தரமான கல்வி, நல்ல சுகாதாரம், அனைவருக்கும் வேலைவாய்ப்பு, சமூக நலன் சார்ந்த நடவடிக்கைகள். இது எல்லாமே எந்த ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கமா இருந்தது? எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். மறக்கவே மறக்காதீங்க. சரி, கல்வி, சுகாதாரம் போக்கஸை மாத்திருக்கிறாங்க. சரியா? கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு, சமூக நலனுக்கு முக்கியத்துவம் வழங்கிய ஐந்தாண்டு திட்டம் 8th 5 year plan, மறக்கக்கூடாது. சரிங்களா? திட்டத்தோட இலக்கு பாருங்க, 5.6 GDP இலக்கு 5.6%. எத்தனை சதவீதம் அடைஞ்சிருக்கிறாங்க? 6.8%. அப்ப வெற்றியா தோல்வியாமா? வெற்றி. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், மொத்தம் 12 ஐந்தாண்டு திட்டங்கள். அதுல 5 ஐந்தாண்டு திட்டங்கள் மட்டும் தான் என்ன பண்ணிருப்பாங்க? GDP இலக்கை அடைஞ்சிருப்பாங்க. எந்தெந்த GDP ஐந்தாண்டு திட்டம் GDP டார்கெட்டை அச்சீவ் பண்ணிருப்பாங்க? நம்பர் 1, 5, 6, 7, 8. சரியா? நம்பர் 1, 5, 6, 7, 8. அதுல எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் முடிஞ்சு போச்சு. இனி வர எல்லாமே ஃபெயிலியர் தான், கவனமா இருக்கும். ஓகேவா? சரி, அந்த வகையில எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் என்ன பண்ணிருக்காங்க? வெற்றி பெற்றுள்ளது. ஓகேவா? இந்த திட்டத்துல சுட்டி காட்டும் திட்டமிடுதல் பின்பற்றப்பட்டது. சுட்டி காட்டும் திட்டமிடுதல், சரியா? தனிநபர்கள், தனியார்கள், ஓகேவா, பெரிய பெரிய மூல பொருளாதார மேதைகள் இவங்களுடைய கருத்துக்களையும் கேட்டு சில திட்டங்களை ஃபாலோ பண்றாங்கன்னா அதுதான் சுட்டிக்காட்டும் திட்டமிட சொல்லுவாங்க, இண்டிகேட்டிவ்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த திட்டமிடுதல் பின்பற்றப்பட்டது இதுல எட்டாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில். சரிங்களா? இதுல காட்கில் முகர்ஜி மாதிரி பின்பற்றப்பட்டது. நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். சரி, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம், அதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா காட்கில் யோஜனான்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி முகர்ஜி, சரி, பிரணாப் முகர்ஜி அவர்கள் ஏழாவது ஐந்தாண்டு திட்டத்தை வடிவமைத்தவர். ரெண்டு பேர் பேரை வச்சுட்டு காட்கில் முகர்ஜி மாதிரி பின்பற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. எந்த ஐந்தாண்டு திட்டமா? எட்டாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில். சரியா? அடுத்து பாருங்க, இந்த எட்டாவது ஐந்தாண்டு திட்டம் 92 முதல் 97 வரை என்னென்ன முக்கிய சம்பவங்கள் நடைபெற்றது அப்படிங்கிறத பாருங்க. புதிய பொருளாதார கொள்கை தீவிரமாக நடைமுறைப்படுத்தப்பட்டது. 91ல அவங்க சொல்லியிருந்தாலும் நடைமுறைப்படுத்தப்பட்டது எப்பதான் தீவிரமாக? 92 முதல் 97 வரை அந்த எட்டாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தின் போதுதான். ஓகேவா? அடுத்த முக்கியமான சம்பவம் WTO-வில் இந்தியா உறுப்பினரானது. வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன், சரிங்களா? உலக வர்த்தக அமைப்புன்னு சொல்லுவாங்க. உலக வர்த்தக அமைப்பு உருவாக்கப்பட்டது எப்பன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி மாசம், கரெக்டா நியூ இயர் அன்னைக்கு 1995ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஒரு அக்ரிமெண்ட் சொல்லுவாங்க, GATT, gate agreement சொல்லுவாங்க. சரியா? General agreement on trade and tariff. சரியா? General agreement on trade and tariff. இதன்படிதான் உலக சுகாதார அமைப்பு உருவாக்கப்பட்டது. இந்த அமைப்பின் தலைமையிடம் எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா ஜெனீவாவில இருக்கு. சரியா? ஜெனீவாவில ஐநாவோட முக்கியமான நிறைய அமைப்புகள் இருந்தாலும் ஓனு முடிகிற ஓ லெட்டர்ல முடிகிற முக்கியமான 4 அமைப்புகள் இந்த ஜெனீவாவில இருக்கும். ஒன்னு WTO, அடுத்து WHO, ILO, அடுத்து WIPO, World Intellectual Property Rights Organisation. இப்படி முக்கியமான ஓனு முடிகிற அமைப்புகள் எல்லாமே எங்க இருக்குது? ஜெனீவால இருக்கு. இந்த அமைப்பும் அங்கதான் இருக்கு. சரிங்களா? இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டது ஜனவரி 1, 1995 WTO. அதுல இந்தியா பார்த்தீங்கன்னா உறுப்பினராக அதை உருவாக்கப்படும் பொழுது ஃபவுண்டர் மெம்பரா யார் ஜாயின் பண்ணிட்டா? இந்தியா இணைந்தது. சரி, அதுக்கு அடுத்து ஏப்ரல் 24. சரி, ஏப்ரல் 24. ஓகேவா? 1993 பஞ்சாயத்து ராஜ். ஓகே, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பஞ்சாயத்து ராஜ் சட்டம் நடைமுறைக்கு வந்தது. ஓகேவா? இதுவும் அந்த காலகட்டத்தில் தான். 93, 73வது, 74வது அரசு சட்ட திருத்தங்கள் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா பாருங்க. இது எல்லாமே எந்த ஐந்தாண்டு நடைபெற்றிருக்குது? எப்பமா? எட்டாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் நடைபெற்றுள்ளது. ஓகேவா? அடுத்து தேசிய பங்கு சந்தை அல்லது தேசிய பங்கு மாற்றகம், நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச். சரியா? எப்ப உருவாக்கப்பட்டுள்ளது? 92ஆம் ஆண்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்தியாவுல உருவாக்கப்பட்டதில்ல, ஆசியாவிலே உருவாக்கப்பட்ட முதல் பங்கு சந்தையோட பேரு என்ன பேரு? மும்பை பங்குச்சந்தை, பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் சொல்லுவாங்க. இது உருவாக்கப்பட்டது 1875. அதனைத் தொடர்ந்து இன்னொரு முக்கியமான பங்கு சந்தை எதுன்னு பாத்தீங்கன்னா NSE. சரியா? தேசிய பங்கு சந்தை உருவாக்கப்பட்ட வருஷம் 1992. அதே 1992 தான் எதை வந்துட்டு சட்டப்பூர்வ அமைப்பை மாத்தினாங்க? இந்திய பங்கு சந்தையின் பாதுகாவலன் என்று அழைக்கப்படும் செபி அமைப்பு சட்டப்பூர்வ அமைப்பாக மாற்றப்பட்டது. ரெண்டுமே எந்த வருஷமா? 1992. மறந்துடாதீங்க. சரிங்களா? மும்பை பங்கு சந்தை அதோட குறியீட்டு என்ன பேர் சொன்னோம்? சென்செக்ஸ். தேசிய பங்கு சந்தை நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் அதோட குறியீட்டு நிப்டி, மறக்க கூடாது. அதே மாதிரி பொதுவா இந்திய பங்கு சந்தையோட வேல்யூ சரியா ஜாஸ்தி ஆச்சுன்னா என்ன அனிமல் யூஸ் பண்ணுவாங்க? என்ன அனிமல்மா? காளை சீரியது. பங்கு சந்தையோட மதிப்பு குறைஞ்சு போச்சுன்னா கரடி பதுங்கியது அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பாங்க, கவனமா இருக்கு. சரியா? அடுத்து நியாட் அமைப்பு உருவாக்கப்பட்டது. நியாட் அமைப்பு அப்படின்னா நியாட்டோட விரிவாக்கம் சொல்ல பார்க்கலாம். நியாட் யாராவது சொல்லுங்க. நியாட் அமைப்பு இப்போ நேற்று இதை ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி கூட நியாட் அமைப்பு நியூஸ்ல வந்ததுமா. National Institute of Ocean Technology, National Institute of Ocean Technology இந்த அமைப்பு உருவாக்கப்பட்ட வருஷம் 1993. இதனுடைய தலைமையிடம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில இருக்கு. மறந்துடாதீங்க மக்களே, விட்டுறாதீங்க மக்களே. சரியா? ரொம்ப நாளாச்சு இந்த வார்த்தையை யூஸ் பண்ணி. நியாட் அமைப்பு அப்படிங்கிறது National Institute of Ocean Technology உருவாக்கப்பட்ட வருஷம் 1993, அமைந்துள்ள இடம் சென்னை. இந்த நியாட் அமைப்போட முக்கியமான ஒரு திட்டம் சீக்கிரமா, அதாவது 2026ஆம் ஆண்டு செயல்படுத்தப்பட உள்ளது. அந்த திட்டத்தின் பெயர் கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்ன திட்டமா? சமுத்திராயன் திட்டம், ஆழ்கடல் ஆராய்ச்சி திட்டம். இதை பத்தி நம்ம தனியா பார்க்கலாம். சரியா? ஓகே. அடுத்ததாக 1993ல இன்னொரு முக்கியமான சம்பவம், தேசிய மனித உரிமைகள் ஆணையம், நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன். எந்த வருஷம்? 1993ல உருவாக்கப்பட்டது தேசிய மனித உரிமைகள் ஆணையம். இதன் தற்போதைய தலைவர் சரியா யாருன்னு பார்த்தீங்கன்னா 9வது தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த ராமசுப்பிரமணியன் அவர்கள். தேசிய மனித உரிமை ஆணையத்திற்கு முதல் முறையாக தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபர் தலைவராக வந்திருக்கிறாரு. அவரோட பேரு ராமசுப்பிரமணியம். அந்த அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டும் 1993 தான். இது எப்படி நான் லிங்க் பண்ணி நான் எப்பவுமே சொல்லுவேன் அப்படின்னா, NCW எப்போ உருவாக்குனாங்கம்மா? தேசிய மகளிர் ஆணையம் 1992ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. சரி, 1992ல தேசிய மகளிர் ஆணையம் உருவாக்குறாங்க. மகளிர் ஆணையம் உருவாக்குன உடனே யாருடைய உரிமைகள் எல்லாமே பறி போச்சது? ஆண்களோட, சரியா, மென்னோட உரிமைகள் எல்லாமே பறி போச்சது. அதனால எல்லாருமே எங்க குதிச்சு தற்கொலை பண்ண போறாங்க, சூசைட் பண்ண போறாங்க? நியாட் அமைப்புல. சரிங்களா? அத கடலுக்குள்ள விழுந்து சூசைட் பண்ண போறாங்க. அவங்களை காப்பாத்தின அமைப்பு பேர் தான் நியாட் அமைப்பு. ஓகேவா? நியாட் அமைப்பு காப்பாத்தி இப்ப உனக்கு என்னப்பா வேணும் அப்படின்னு சொல்லும்போது என்னோட உரிமைகள் பறி போச்சு அப்படின்னு சொல்றாங்க. உடனடியாக அதே வருஷத்துல எதை உருவாக்குறாங்க? தேசிய மனித உரிமைகள் ஆணையம் உருவாக்கப்படுகிறது. ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புபடுத்தி லிங்க் பண்ணி படிச்சுக்கோங்க. என்ன சொல்றேமா, 92ல தேசிய மகளிர் ஆணையம் உருவாக்குறாங்க. 1992ல மகளிர் ஆணையம் உருவாக்குன உடனே ஆண்களோட உரிமைகள் பறி போயிட்டு இருக்கு. கொஞ்சமா பறி போயிட்டு தான் இருக்குது. சரியா? இப்போ கூட 92ல மகளிர் ஆணையம் உருவாக்கின உடனே ஆண்களோட உரிமைகள் பறி போனது. அதனை தொடர்ந்து ஆண்கள் எல்லாருமே கடலுக்குள்ள விழுந்து சூசைட் பண்ண போறாங்க. அவங்கள காப்பாத்தின அமைப்போட பேரு நியாட் அமைப்பு. சரியா? National Institute of Ocean Technology. உடனே அவங்க என்ன குறைய வேணும் சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு எங்களுடைய உரிமைகள் வேணும் அப்படின்னு சொல்லும்போது தான் தேசிய மனித உரிமை ஆணையம் உருவாக்கப்பட்டது. ஓகேவா? NCW 1992. இந்த ரெண்டு அமைப்பு உருவாக்கப்பட்டது 93, மறக்காதீங்க. சரியா? ஓகே, அடுத்ததாக இன்னொரு முக்கியமான திட்டம் தொடங்கப்பட்டது பாருங்க, MPLADS, member of parliament local area development scheme. சரியா? பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நிதியை கொடுத்து உங்களோட சொந்த தொகுதியை மேம்படுத்துவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு நிதி திட்டம், member of parliament local area development scheme. அந்த திட்டம் தொடங்கப்பட்ட வருஷம் 1993 94ல தொடங்கி இருக்கிறாங்க. இது எல்லாமே எந்த ஐந்தாண்டு திட்ட காலத்தில் நடைபெற்ற முக்கியமான சம்பவங்கள்? எட்டாவது ஐந்தாண்டு திட்ட காலத்தில் நடைபெற்ற முக்கியமான சம்பவங்கள். நம்ம இப்படிதாம்மா ஒவ்வொரு வீடியோல பார்த்தீங்கன்னா பல்வேறு விஷயங்களை, எக்கனாமிக்ஸ் இருக்கலாம், எக்கனாமிக்ஸ் தொடர்புடைய தற்போதைய நடப்பு செய்திகளா இருக்கலாம், ஸ்டாட்டிக் ஜிகே இருக்கலாம், இப்படி நிறைய விஷயங்களை ஒவ்வொரு வீடியோவிலும் நம்ம தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். கண்டிப்பா முழுசா பயன்படுத்திக்கோங்க. தேர்வில் வெற்றி பெறுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.